உங்களுடைய பிள்ளைகளுக்கு, நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு இப்படி தேடி தேடி நீங்கள் வாங்கி கொண்டு இருக்கிறமே, உங்களுடைய பெற்றோர்களுக்கு என்ன வேணும் என்பதை நாம் வாங்கி கொடுத்துருக்கிறோமா? அவருடைய மனதில் திருப்திகரமாக நடக்கக்கூடிய விஷயத்தை செஞ்சிருக்கோமா என்று கேட்டால் கண்டிப்பாக பெரும்பகுதியாக இல்லை. தன்னுடைய மனைவி பேசலை அப்படின்னா ஓடி ஓடி போய் பேசுறது, மனைவி பேசலைன்னா. ஆனால் தன்னுடைய தாய் பேசாமல் இருக்கிறா, தன்னுடைய தந்தை பேசாமல் இருக்கிறாங்க. அப்போ அதேமாதிரி நான் ஆர்வம் காட்டுறோமா? கண்டிப்பாக இல்லை. பெற்றோர் மீது அவ்வளவு எரிச்சல், பெற்றோர் மீது அவ்வளவு கோபங்கள். தன்னுடைய பிள்ளைக்கு எல்லா காலகட்டத்திலையும் தன்னுடைய தாய் தந்தைகள் கண்டிப்பாக உபதேசம் செய்து கொண்டே இருப்பார்கள். நல்லது எது கெட்டது பேசிக்கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு வயது நம்மளுக்கு ஆனாலும் சரி, ஆனால் கேட்பதற்கு தயாராக இல்லை. ஆனால் எந்த சிறு குழந்தைகளுக்கு அப்படி தேடி தேடி அதற்கு கேட்கவும் இல்லை, தேடி தேடி உங்களுடைய மன சந்தோஷத்துக்காக ஆடம்.